சுரா கைட் பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and Sura books dot com.
Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice. Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கடந்த ஐந்தாம் தேதி தனது வீட்டின் அருகிலேயே வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். கொலை தொடர்பாக பதினோரு பேர் கைது செய்யப்பட்டு புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். மாநிலத்தை உலுக்கிய இந்த சம்பவம் தொடர்பாக தேசிய தாழ்த்தப்பட்டோர் நல ஆணையம் தமிழக அரசுக்கு நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. தாமாக முன்வந்து வழக்கு விசாரணையை முன்னெடுத்துள்ள ஆணையம் தமிழக தலைமை செயலர் மற்றும் டிஜிபியிடம் விளக்கம் கேட்டுள்ளது. ஆம்ஸ்ட்ராங் கொலை தொடர்பாக எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன, விசாரணை நிலவரம், கொலைக்கான பின்புலம் போன்ற விவரங்கள் நோட்டீஸில் கேட்கப்பட்டுள்ளன. படுகொலை என்பதால் கூடிய சீக்கிரம் பதிலளிக்கவும் ஆணையம் சார்பில் உத்தரவிடப்பட்டுள்ளது.